வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இடம் எந்த இடம் அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த கோவிலுக்கு 2019வது வருஷம், போன வருஷம் நீங்கள் உங்கள் குடும்பத்தோட அவசியம் வந்திருப்பீங்க. எந்த இடம்னு தெரியுதா? இதுதான் காஞ்சி வரதராஜ பெருமாள் ஆலயம். இந்த காஞ்சி வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் நாம் இன்னைக்கு இருக்கோம். எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவிலில் 2019வது வருஷம் ஒரு பெரிய திருவிழா நடந்தது. உலகமே காஞ்சியில் ஒன்று கூடியது. அந்த இடம்தான், அந்த திருவிழா தான் athivaradhar திருவிழா. 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய athivaradhar திருவிழா. இந்த athivaradhar திருவிழாவில் நாம் அத்திவரதரை கண்டு தரிசித்தோம். அத்திவரதருடைய தரிசனத்தை நமக்கு எல்லாருக்கும் அத்தி மரத்தால் செய்யப்பட்ட, அந்த காலத்தில் செய்யப்பட்ட அத்திவரதரை நாம் தரிசித்தோன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட இந்த திருத்தலத்தில் athivaradhar எங்கே இருக்கிறார், அவர் இப்போது எப்படி இருக்கிறார்ன்றது தான் நம்ம இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக நம்முடைய Parithipugazh சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள் நிகழ்ச்சிக்கு. இந்த இடம் உங்கள் நினைவுக்கு இருக்கிறதா? இது எந்த இடம்னு தெரியுதா? இதுதான் athivaradhar வீற்றிருந்த வசந்த மண்டபம். இதுதான் athivaradhar வீற்றிருந்த வசந்த மண்டபம். இந்த வசந்த மண்டபத்தை இப்போ நாம் சுற்றி பார்க்கலாம். வரீங்களா? சுற்றி பார்க்க தயாரா? athivaradhar சயன கோலத்திலும் நின்ற கோலத்திலும் காட்சி தந்த வசந்த மண்டபம் இதுதான். ஆதி athivaradhar சென்ற ஆண்டு இந்த வசந்த மண்டபத்தில்தான் சயன கோலத்திலும் நின்ற கோலத்திலும் பக்தர்களுக்கு காட்சி தந்த இடம். அத்திவரதரை காண பக்தர்கள் வரிசையில் நின்று வந்த இடம் இது. இந்த பக்கம்தான் நம்ம அத்திவரதரை தரிசனம் பண்ணுறதுக்காக வரிசையில் நின்றுட்டு இருந்தோம்.
வரதரை ஏன் நாம் வரதர் என்று சொல்கிறோம் என்று சொன்னால், வரங்களை வாரி தருவதனால் அவரை நாம் வரதர் என்று சொல்கிறோம். அப்படிப்பட்ட வரதர் அத்தி மரத்தாலான வரதர், அத்தி மரத்தால செய்யப்பட்ட வரதர். இந்த வரதரை எதற்காக குளத்திற்குள் வைத்தார்கள் அந்த காலத்துல அப்படிங்கிறதுக்கு பல்வேறு விதமான கதைகள் சொல்கிறார்கள். அந்நிய படையெடுப்பிலிருந்து இந்த வரதருடைய சிலையை காப்பதற்காக அப்படி வைத்திருக்கலாம் என்று சொல்வது பெரும்பாலானோரால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டுமின்றி இங்க இருக்கக்கூடிய மூலவர், கருவறையில் இருக்கக்கூடிய மூலவர் வரதர், இந்த வரதர் வந்து பழைய சீவரம், Kanchipuram த்தை அடுத்த பழைய சீவரம் என்ற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய அந்த குன்றிலிருந்து, அந்த மலையிலிருந்து எடுக்கப்பட்ட கல்லிலிருந்து செய்யப்பட்டவர் தான். இந்த வரதர் கோயிலில் வந்து ரொம்ப சிறப்பு வந்து வரதருடைய உற்சவர் தான். உற்சவர் சிலை தான் வந்து ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். தாயாருடைய சிலையும் ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். நம்ம ஆதி அத்தி வரதரை பார்ப்பதற்காக வந்தவர்கள் கருவறையில் இருக்கக்கூடிய வரதரை பார்த்திருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் அப்போதெல்லாம் கருவறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருந்தன. வெறும் athivaradhar மட்டும் பார்த்துட்டு போயிருந்தாங்க. ஏன்னா கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு வேற வழி தெரியல. இப்போ அடுத்து நம்ம பார்க்க இருப்பது athivaradhar இருக்கக்கூடிய திருக்குளத்தை. வாருங்கள் போய் பார்க்கலாம். இதுதான் athivaradhar வீற்றிருக்கக்கூடிய திருக்குளம். சென்ற ஆண்டு 2019ஆம் ஆண்டு அத்திவரதரை இந்த குளத்திலிருந்து தான் எடுத்தார்கள். நாமெல்லாம் பார்த்தோம். இப்போ நேற்று முன்தினம் கரையை கடந்த நிவர் புயலுக்கு பிறகு ஆதி athivaradhar வீற்றிருக்கக்கூடிய இந்த திருக்குளம் இந்த அளவுக்கு நிரம்பி இருக்கிறது. 2019 இந்த திருக்குளத்தில் இருக்கக்கூடிய நீரை எல்லாம் வெளியே எடுத்து இதே கோவிலில் இருக்கக்கூடிய வேறொரு திருக்குளத்தில் விட்டு ஆதி அத்திவரதரை எடுத்து நாமெல்லாம் வைத்தார்கள். நாமெல்லாம் தரிசனம் செய்தோம். அடுத்து 40 ஆண்டுகள் கழித்து 2059 athivaradhar நமக்கு காட்சி தருவார். அப்படி சிறப்புக்குரிய athivaradhar வீற்றிருக்கக்கூடிய திருக்குளம் இந்த திருக்குளம். இப்போது இந்த நிவர் புயலுக்கு பிறகு இந்த ஓராண்டில் அத்திவரதரை எடுத்த இந்த ஓராண்டில் இந்த நீர்நிலை இவ்வளவு நிரம்பி வழிந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். athivaradhar உள்ளே இருக்கிறார். அத்திவரதரை நினைத்து நீங்கள் இந்த திருக்குளத்தை தரிசனம் செய்து கொள்ள வேண்டுகிறேன். நம்மால் முடிந்த இறைப்பணியாக இதை நான் கருதுகிறேன்.
கோவில் திருக்குளம் கம்பீரமாக காட்சியளிக்கிறதை பாருங்கள். அதற்கு நேர் எதிரே சக்கரத்தாழ்வார். வரதராஜ பெருமாள் கோவில், காஞ்சி வரதர் கோவிலுக்கு வந்தால் athivaradhar வீட்டிருக்கக்கூடிய இந்த திருக்குளத்திற்கு நேராக இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை தரிசிக்காமல் செல்லாதீர்கள். சக்கரத்தாழ்வார் மிக சிறப்பு மிக்கவர். தகுந்த காலத்தில் நமக்கு எல்லா வளமும் நலமும் பெற சக்கரத்தாழ்வாரை அவசியம் தரிசித்துவிட்டு செல்லுங்கள். இந்த பதிவினை நீங்கள் விரும்பினால் லைக் செய்யலாம், பகிர விரும்பினால் ஷேர் செய்யலாம். மறவாமல் நம்முடைய Parithi Pugazh சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.